நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிறது, நாங்கள் அசைவம் சாப்பிட்றோம், அசைவம் சாப்பிடும்போது நாங்கள் வந்து ருத்ராட்சம் அணியலாமா, நாங்கள் அசைவம் சாப்பிட்றோம், நாங்கள் வந்து இது சந்தன மாலை அணியலாமா, நாங்கள் அசைவம் சாப்பிட்றோம், நாங்கள் வந்து இது போடலாமா, நம்ம ஸ்படிக மாலை போடலாமா, இப்படியெல்லாம் நிறைய பேர் கேட்குறது உண்டு. சரிங்களா? இதில் சுவாமியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியதை ஆழ்நிலை பக்தியில் இருக்கிறவங்க புரியும். இந்த தொகுப்பு முடிக்கும்போது இதில் சில பேருக்கு நான் பேசுகிறது பிடிக்காம போகும். நிறைய வீடியோவில் எப்படி உங்களோட கோவத்தெல்லாம் காட்டுவீங்களோ அந்த மாதிரி காட்டுறதாலும் காட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இதுதான் உண்மையாகவே சொல்லப்பட்ட விஷயம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன் நான் அதை ஆழமாக சொல்கிறேன்னா, அந்த கருங்காலி மலையை பற்றி சொன்னதுக்கெலாம் அத்தனை வியாபாரி கூப்பிட்டு என்னை திட்டினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அத்தனை வியாபாரி திட்டினால அப்போ புரியுது, இது ஒரு பெரிய கமர்ஷியல் கண்டென்ட்டாக எல்லாம் நிறைய பேருக்கு போயிட்டுருக்கனால அத்தனை பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு சத்தம் போட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அட்லீஸ்ட் நல்ல விஷயத்த இந்த வீடியோ மூலமாக வந்து போய் சேர்ந்ததுக்கு அதுக்கு ஒரு காரணமாக இருந்தது புதுயுகம் டிவி. அது மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயமும் சத்தியமாக உண்மை. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருக்கார் சுவாமி. சரியா? சுவாமிக்கு ஜாதியும் கிடையாது, சுவாமிக்கு ஆதி அந்தம் இல்லாதவர். அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் பொழுது நான் இப்போ ஒரு வேர்டு சொன்னேன்னா அதை நீங்கள் எடுத்துக்கிற பக்குவத்தை பொறுத்து இருக்குது. இப்போது சிவபெருமானே எடுத்துக்கோங்க. அப்போ சிவபெருமானே எடுத்துட்டிங்கன்னா, சிவபெருமான் வந்து நம்ம கண்ணப்ப நாயனாருக்கு வந்து என்ன பண்ணார்? அப்போ கண்ணப்ப நாயனார் போயிட்டு அவருக்கு வேடனாக இருக்கும் பொழுது அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய கண்ணையே கொண்டு போய் கொடுக்குறார். அவருக்கு தெரிஞ்ச வேடவனாக இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை கொடுக்குறார். அவருக்கு கொடுக்கும் பொழுது ஒருத்தர் வந்து சத்தம் போடுறார். சத்தம் போடும் பொழுது கடைசியாக வந்து சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணது தான் ஸ்ரீகாளஹஸ்தி. சரிங்களா? அப்போ இதெல்லாம் நீங்கள் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கணும். உடனே சில பேர் என்ன சொல்லுவாங்க, அறிவாளி மாதிரி உடனே என்ன கண்ணப்ப நாயனாரும் நம்மளும் ஒன்றா அப்படின்னு கேட்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க அன்பர்களே, நான் சொல்கிறத நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. இந்த உணவு பழக்க வழக்கங்கள் என்பது வேறு, பக்தி என்பது வேறு, சாஸ்திரம் என்பது வழிபாடுகள், சம்பிரதாயம் என்பது அவரவர் குல வழக்கப்படி பண்ணக்கூடிய விஷயங்கள். அப்போ அதுபோல் ஒருத்தர் சைவம் சாப்பிட்றதுனால அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்களும் கிடையாது. அதே மாதிரி நானும் சுத்த சைவம் தாங்க, அதுக்காக வந்து சைவம் சாப்பிட்றவங்க மட்டும்தான் நல்லவங்க, அசைவம் சாப்பிட்றவங்க கெட்டவங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கும் பொழுது தைரியமாக நான் சொல்கிறத நம்புங்க. அந்த மாதிரி நான் அசைவம் சாப்பிடுவேங்க, நான் ருத்ராட்சமான அணிஞ்சிருக்கேங்க, நான் நல்லா தாங்க இருக்கேன், அதே மாதிரி நான் அசைவம் சாப்பிடுவேங்க, நான் வந்து ஸ்படிக மாலை போட்டிருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன், நான் சந்தன மாலை போட்டிருக்கேன், நல்லா தான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு மாயை வலையில் இருக்கக்கூடிய விஷயங்களை உடைக்கணும்னா நீங்கள் நான் எல்லாம் சேர்ந்தாதான் உண்மையான விஷயங்களை மக்கள்கிட்ட கொடுக்க முடியும். அப்படிங்கும் பொழுது அது பழக்க வழக்கம் தப்பா ரைட்டா அப்படிங்கிற வாதம் பிரதிவாதத்துக்கு வரல. பட் இருந்தாலும் சுவாமிக்கு அப்போ தான் உங்களை பிடிக்குமா, நான்வெஜ் விட்டால் தான் பிடிக்குமா அப்படின்னா அது கிடையாதுங்க. அது ரஜஸ். ரஜஸ்னால் என்ன அப்படின்னா அந்த அந்த நான்வெஜ் எடுக்கும்போது என்ன ஆகும்னா ரத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ ரத்தம் ஜாஸ்தியாக இருக்கும்போது சில விஷயங்கள் சிந்தனைகளாக வரும்னு வரும்போது அப்போது அது அதோட தன்மை வந்து இப்போ விரதம் இருக்கும். அப்போ விரதம் இருக்கோம்னா அந்த டயத்தில் அது வரக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? பட் லௌகீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க, லௌகீக வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னா குடும்பம் குட்டியோடு இருக்கிறாங்க, ஒரு சந்தோஷமான மன வாழ்க்கையில் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஒரு சில சிந்தனைகள் அப்படி இருக்கும் பொழுது தான் வரும். இன்றைக்கி படித்த வெல் எஜுகேட்டட் பீப்புள் எல்லாத்துக்குமே தெரியும் எந்த இடத்துல வந்து ஆன்மீகத்தை கொண்டு போகணும், எந்த இடத்துல வந்து வேறு வேறு தாட்ஸ், செக்ஸ் தாட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த இடத்துக்கு கொண்டு போகணுங்கிற பகுத்து ஆராய்ந்து வழிபடக்கூடிய உத்தமர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய படித்தவர்கள் இருக்காங்க. அப்போ இதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ ஆன்மீகம் அப்படின்னா எல்லாமே சந்நியாச யோகம் கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். கர்ம யோகம் இருக்குது, கிருஷ்ணர் சொன்ன கர்ம யோகம் இருக்குது. அப்போ அந்த கர்ம யோகம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா நாம் செய்யக்கூடிய தொழிலில், நாம் செய்யக்கூடிய வாழ்க்கையில் அதில் நம்ம தெய்வத்தையும் வழிபட்டுண்டு நம்ம கிரகஸ்தனாகவும் இருந்துட்டு அதுக்குள்ள விஷயங்களை பார்த்துட்டு சொல்லப்படக்கூடிய விஷயம். அப்போ சந்நியாச யோகம்னு என்ன சொல்லப்படுது? இப்படித்தான் வாழணும், இப்படி தான் பண்ணணும். எத்தனை சன்னியாசிகள் இருக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களில் போய் உங்களை நீங்களே மனசை புண்படுத்தும் போது இதுதான் நல்லது அதுதான் கெட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு உணவு பழக்க வழக்கங்களை வைத்து ஒருத்தரை குறை சொல்வதற்கு யாருக்குமே உரிமை கிடையாதுங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே. பக்தி என்பது வேறு, உங்களுடைய நம்பிக்கை என்பது வேறு. இதில் எந்த ஒரு குழப்பமும் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. அதே மாதிரி லௌகீக வாழ்க்கையில் இல்லைங்க நான் சாமி கும்பிட்றேங்க, சாமி கும்பிடும் பொழுது நான் லௌகீக வாழ்க்கையிலே இருக்கக்கூடாதா, நான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சந்தோஷமாக, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியெல்லாம் பார்த்தா பூஜை செய்யக்கூடிய எல்லாரோட குடும்பங்களில் குழந்தை இருக்கா இல்லையா? அப்போ அவங்க லௌகீக வாழ்க்கையில் இருக்காங்களா இல்லையா? அப்போ நீங்கள் இதெல்லாம் போட்டு குழப்பிக்காமல் பக்திங்கிற வெள்ளத்தில் நீங்கள் போகணும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, ஒரு ஹை பிபி பார்ட்டியாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பே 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 பேன்னு கத்திகிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத வேணால் அணிஞ்சு பாருங்கள். அப்போ நீங்கள் ஒரு பஞ்சமுகி ருத்ராட்ச மாலையை நீங்கள் அணிந்து பாருங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு மாலையை நீங்கள் அணிஞ்சிட்டு ஒரு 48 டேஸ் நீங்கள் உட்காந்து, அதான் கழுத்தில் போடுற மாலையை எடுத்து ஜபம் பண்ணக்கூடாது, ஜபம் போடுறதை வந்து கழுத்தில் போடக்கூடாது. அப்போ அணிஞ்சு பாருங்கள். உங்களை அறியாமலே நீங்கள் நார்மல் லைஃப்லேயே இருந்துட்டுருங்க, உங்களை அறியாமலே பிபி கம்மியாகும். ஏன் அப்படின்னா அது ஒரு மூலிகை.
ருத்ராட்சம் என்பது மூலிகை. நான் சிவனோட மிகப்பெரிய பக்தன், புரிஞ்சுக்கணும். பட் அதில் என்ன இருக்கக்கூடிய உண்மைகளை நான் சொல்கிறேன். அதுக்காக வந்து நீங்கள் அசைவம் சாப்பிட்றது தான் நல்லது அதெல்லாம் நான் சொல்ல கிடையாது. பட் இருந்தாலும் அது அவரவரோட உணவு பழக்கம். அப்போ ஏன் தெய்வத்தை விட்டு விலகி போக போக நம்ம அன்பார்ந்த ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, தெய்வம் தான் நமக்கு முக்கியமே ஒழிஞ்சு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு அசைவம் வேண்டாம்னு உங்கள் மனசு சொல்லிட்டுன்னா அந்த டயத்தில் விட்டுக்கோங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு, பட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸ், லைக் எக்ஸாம்பிள் ஒரு சந்தன மாலையாக இருக்கலாம், ஒரு ருத்ராட்ச மாலையாக இருக்கலாம், இதெல்லாம் நீங்கள் தாராளமாக அணியலாமா? கண்டிப்பாக அணியலாம். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையவே கிடையாது நண்பர்களே. ஒருவேளை உங்களுக்கு இந்த சளி சம்மந்தமாகவோ, ஒரு ஸ்மோக்கர்ஸ் காஃபி, யாராவது நிறைய சிகரெட் பிடிக்கிறவங்களாம் இருமலே வேறு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்களோ, அழுகுன சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு நம்ம ஸ்பெஷலைஸ்டாக ஒரு வகையான லேகியம் பண்ணியிருக்கோம் மூலிகையில். அது தேவைப்படுறவங்க கண்டிப்பாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் முறையாக நீங்கள் கட்டணம் செலுத்தி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக அதை வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவசிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.